டெரகோட்டா வால்வு என்று அழைக்கப்படுகிறது. தெளிப்பு நீர் பாசனம் அல்லது சொட்டு நீர் பாசனத்தை கட்டுப்படுத்த இதை பயன்படுத்தலாம். கிமு முதல் நூற்றாண்டிலிருந்து நீர் சேமிப்பு பாசனத்திற்காக ஆலியஸ் எனப்படும் மெருகூட்டப்படாத டெரகோட்டா பானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. டெரகோட்டா வால்வு மெருகூட்டப்படாத டெரகோட்டா பானையை அதிநவீன ஸ்மார்ட் நீர்ப்பாசன வால்வின் மையமாக பயன்படுத்துகிறது. டெரகோட்டா வால்வு பற்றிய விரிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு வழங்குவதற்கு முன், மிக அற்புதமான அம்சத்தை நான் வலியுறுத்த வேண்டும். இது முற்றிலும் சக்தியற்றது. மின்சாரம் இல்லை, பேட்டரிகள் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் இல்லை, கணினிகள் இல்லை மற்றும் வைஃபை இல்லை. வால்வு நுழைவாயிலுடன் நீர் விநியோகத்தை இணைக்கவும் மற்றும் நீர்ப்பாசன பயன்பாட்டை வால்வு கடையின் மூலம் இணைக்கவும். நீர் விநியோகத்தை இயக்கவும், பாசனம் உடனடியாக தொடங்கும். நீர்ப்பாசனத்தின் போது டெரகோட்டா பானையில் ஒரு கட்டுப்பாட்டு டிரிப்பர் தண்ணீரை சொட்டுகிறது. பானையில் 250 மில்லி தண்ணீர் சொட்டப்பட்ட பிறகு பாசனம் தானாகவே நின்றுவிடும். நுண்ணிய டெரகோட்டா பானையின் வெளிப்புற மேற்பரப்பில் இருந்து 250 மில்லி நீர் ஆவியாகிய பிறகு நீர்ப்பாசனம் தானாகவே மீண்டும் தொடங்கும். சுழற்சி காலவரையின்றி தொடர்கிறது, எனவே உங்கள் தோட்டத்தை பல மாதங்கள் கவனிக்காமல் விட்டுவிடலாம். ஒரு டெரகோட்டா சாசர் பானையின் மேல் அமர்ந்திருப்பதால் பானையில் உள்ள நீர் பாசிகள், கொசுக்கள் மற்றும் தாகமுள்ள விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறது. சாசரில் 8 சிறிய வடிகால் துளைகள் உள்ளன. வழக்கமான நீர்ப்பாசன கட்டுப்படுத்தியை பயன்படுத்தும் போது ஒவ்வொரு நீர்ப்பாசன நிகழ்விற்கும் தொடக்க நேரத்தையும் இறுதி நேரத்தையும் அமைக்க வேண்டும். இருப்பினும் சுயகட்டுப்பாட்டு டெரகோட்டா வால்வுடன் உங்களுக்கு டைமர் தேவையில்லை. நீர்ப்பாசன நிகழ்வின் காலம் பானையில் 250 மில்லி தண்ணீர் சொட்டுவதற்கு எடுக்கும் நேரமாகும். இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், கட்டுப்பாட்டு டிரிப்பர் சரி செய்யக்கூடியது. கண்ட்ரோல் டிரிப்பரின் ஓட்ட விகிதத்தை நீங்கள் குறைத்தால் 250 மில்லி பானையில் சொட்டுவதற்கு அதிக நேரம் எடுக்கும். எனவே நீர்ப்பாசன நிகழ்வின் காலம் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் செடிகளுக்கு அதிக தண்ணீர் கிடைக்கும். மறுபுறம், நீங்கள் கட்டுப்பாட்டு சொட்டு இயந்திரத்தின் ஓட்ட விகிதத்தை அதிகரித்தால் 250 மில்லி பானையில் விரைவாக சொட்டுகிறது. எனவே நீர்ப்பாசன நிகழ்வின் காலம் குறைகிறது மற்றும் உங்கள் ஆலைக்கு குறைந்த நீர் கிடைக்கும். கண்ட்ரோல் டிரிப்பரை சரி செய்யவும், இதனால் நீர்ப்பாசனம் உங்கள் தாவரங்களுக்கு அவற்றின் தற்போதைய வளர்ச்சி நிலையில் சரியான அளவு தண்ணீரை வழங்குகிறது.
நீர்ப்பாசன நிகழ்வுகளுக்கு இடையிலான இடைவெளியானது நுண்ணிய டெரகோட்டா பானையின் வெளிப்புற மேற்பரப்பில் இருந்து ஆவியாகி 250 மில்லி எடுக்கும் நேரமாகும். இங்கு உணர வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அது எடுக்கும் நேரம் நிலவும் வானிலை நிலைமைகளால் தீர்மானிக்கப்படுகிறது. அது சூடாகவும் வறண்டதாகவும் இருக்கும்போது நீர் விரைவாக ஆவியாகிவிடும், எனவே நீர்ப்பாசன நிகழ்வுகளுக்கு இடையிலான இடைவெளி குறைவாக இருக்கும். அது குளிர்ச்சியாகவும் மேகமூட்டமாகவும் இருக்கும்போது நீர் மெதுவாக ஆவியாகி நீர்ப்பாசன நிகழ்வுகளுக்கு இடையிலான இடைவெளி அதிகமாக இருக்கும். மழை பெய்தால் சாசரில் மழைநீர் தேங்கி பானையில் வடியும். இதன் பொருள் அடுத்த நீர்ப்பாசன நிகழ்வு தொடங்குவது தாமதமாகும். ஆவியாக வேண்டிய 250 மில்லி லிட்டர் தவிர பானையில் சேர்ந்த மழைநீரும் ஆவியாக வேண்டும். டெரகோட்டா வால்வு ஆவியாதல் மற்றும் மழைப்பொழிவு போன்ற ஆன்சைட் வானிலை தரவுகளை பயன்படுத்துகிறது. பெரும்பாலான ஸ்மார்ட் நீர்ப்பாசன கட்டுப்பாட்டாளர்கள் ஆன்சைட் வானிலை தரவை பயன்படுத்துவதில்லை, மாறாக அவை வானிலை ஆய்வு பணியகத்தின் வானிலை தரவை பயன்படுத்துகின்றன. டெரகோட்டா வால்வு புவியீர்ப்பு ஊட்டத்திற்கும் அழுத்தப்பட்ட நீர்ப்பாசனத்திற்கும் பயன்படுத்தப்படலாம். அழுத்தத்தை ஈடுசெய்யும் சொட்டு நீர்கள் மற்றும் அழுத்தம் அல்லாத ஈடுசெய்யும் டிரிப்பர்களுடன் இதை பயன்படுத்தலாம். இதை வீப்பர் ஹோஸ் அல்லது சோக்கர் ஹோஸிலும் பயன்படுத்தலாம். டெரகோட்டா வால்வை விட தொட்டியில் உள்ள நீர் மட்டம் குறைந்தது 1 மீட்டர் அதிகமாக இருந்தால், பம்ப் பயன்படுத்தாமல் புவியீர்ப்பு சக்தி மூலம் மழைநீர் தொட்டியிலிருந்து நேரடியாக நீர்ப்பாசனம் செய்யலாம். டெரகோட்டா வால்வு என்பது பம்பை பயன்படுத்தாமல் மழைநீர் தொட்டியிலிருந்து தானியங்கு நீர்ப்பாசனத்திற்கான கேம் சேஞ்சர் ஆகும். இது மிகவும் எளிமையானது, சக்தியற்றது மற்றும் குறைந்த தொழில்நுட்பமானது, எனவே குறைவான விஷயங்கள் தவறாகப் போகலாம். இந்த குறிப்பிடத்தக்க குறைந்த விலை கண்டுபிடிப்பு தொலைதூர நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் உள்ள ஏழை சிறு விவசாயிகளுக்கு அதிக மதிப்புள்ள பயிர்களை செலவு குறைந்த முறையில் வளர்க்க உதவும். இந்த வீடியோவை நீங்கள் சுவாரஸ்யமாக கண்டீர்களா? நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.